எல்லா மதங்களுமே ஒன்று தாங்க. அடிப்படையில் எல்லா மதங்களுமே அன்பைத்தான் போதிக்குது என்று பேசுவது நவீன கால நெஞ்சு நக்கிகளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வசனம். தங்களுடைய பரந்த மனப்பான்மையை காண்பிக்கிறதுக்கு கிடைக்கிற கேப்லலாம் அந்த வசனத்தை அடிச்சு விடுவாங்க. ஆனால் நவீன காலத்தினுடைய மிக பரவலான மூட நம்பிக்கைகளில் இதுவும் ஒன்று. இதை ஏன் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறேன்னா, மதங்களின் உலக சித்திரத்தையும் முக்தி இயலையும் வரலாற்றையும் கற்றறிந்தவன் எவனும் இப்படி ஒரு மடத்தனத்தை நம்பவே முடியாது. இந்த மூன்று பிரிவுகளையும் இந்த சின்ன வீடியோக்குள்ளே அலசுவது நடக்காத காரியம். அதனால் மதங்களுடைய முக்தி இயலை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டு எல்லா மதங்களுமே அன்பைத்தான் போதிக்கின்றன என்கிற இந்த மூட நம்பிக்கை எவ்வளவு மடத்தனமானது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு மதத்தின் அடிப்படை, அதாவது ஒரு மதத்தின் அஸ்திபாரமே அன்புதான் அப்படின்னு சொல்லணும்னா, அந்த மதம் முக்தி என்று எதை அழைக்கிறதோ அதை அன்பில்லாமல் அடைய முடியாது அப்படின்னு இருக்கணும். அதாவது மனித வாழ்க்கையின் இலக்கு என்று ஒரு மதம் எதை சொல்கிறதோ அதை அன்பில்லாமல் அடைய முடியாது அப்படின்னு இருந்தாதான் அந்த மதம் அன்பை போதிக்கிறது என்று சொல்வதில் ஒரு நியாயம் இருக்குது. அதற்கு மதங்கள் முன்வைக்கிற முக்தி அல்லது இலக்குகள் என்னன்னு நமக்கு முதல்ல தெரியணும். மதிக்கத்தகுந்த முக்தி இயலை முன்வைக்கும் 5 மதங்களை மட்டும்தான் நான் இந்த அலசலுக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த 5 மதங்களுக்கு உட்படாத முக்திகளை கொண்ட மதங்களை யாருமே சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. சரி, முதல்ல இந்தியாவிலிருந்து தொடங்குவோம். தான் என்கிற ஒன்றின் இல்லாமையை உணர்வதுதான் முக்தி அல்லது இலக்கு என்று வேதாந்தமும் பௌத்தமும் சொல்கின்றன. நான், நீங்கள் என்கிற தனிப்பட்ட நபர்மைகள் இருப்பதாக உங்களுக்கும் எனக்கும் தோணுது இல்லையா? அது ஒரு மாயை அல்லது மாயையின் விளைவு என்று இந்த இரண்டு மதங்களும் சொல்கின்றன. அது எப்படி என்பதை விளக்குவதில் இந்த இரண்டு மதங்களும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டாலும், அதிலிருந்து வெளிவருவது எப்படி என்பதை விளக்குவதில் வேதாந்தத்திற்கும் பௌத்தத்திற்கும் இடையில பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. முக்தியை அடைவதற்கான வழி என்று இந்த இரண்டு மதங்களும் துறவைத்தான் முன்வைக்கின்றன. துறவை தாண்டிய வழிகள் என்று பௌத்தம் முன்வைக்கும் இல்லறம், வேதாந்தம் முன்வைக்கும் கர்ம மார்க்கம் மற்றும் பக்தி மார்க்கம் எல்லாம் வெறும் ஒப்புக்கு சப்பானிகள் தான். இந்த சென்னை 28 படத்தில் அந்த கிரிக்கெட் டீம் பசங்க அவங்க டீமுக்கு பேட்டு, பாலு, பேடெல்லாம் வாங்கி தர்றதுக்கு ஒரு சலூன் கடை அண்ணனை பேருக்கு டீமில் வச்சுருப்பானுங்க. அந்த பசங்களோட டீமில் அந்த சலூன் கடை அண்ணனுக்கு என்ன இடமோ அதே இடம்தான் பௌத்தத்திலும் வேதாந்தத்திலும் இந்த இல்லறம், பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கத்துக்கெல்லாம். உலகத்தோடும் மனிதர்களோடும் இருக்கும் தொடர்பு தான் தான் என்கிற ஒரு தனிப்பட்ட நபர்மை இருப்பதாக நம்மை ஏமாற்றுகிறது. ஆகையால் இந்த பற்றுகளை எல்லாம் அறுத்தெறிவதுதான் இந்த மாயையிலிருந்து வெளிவருவதற்கான வழி என்று சொல்கிற இந்த இரு மதங்களும் அன்பைத்தான் முன்னிறுத்துகின்றன, அன்பைத்தான் போதிக்கின்றன என்று அறிவுள்ளவன் எவனாவது சொல்வானா? அதாவது குடும்பம், மனைவி, குழந்தைகளை வெறுத்து துறவியாகி பற்றறுப்பதுதான் முக்திக்கான வழி என்று போதிக்கும் ஒரு மதம் அன்பைத்தான் போதிக்கிறது என்று சொல்வது மடத்தனம் இல்லையா?
இந்திய பௌராணிக மதத்தின்படி முக்தி என்று எதுவும் கிடையாது. இந்த பிறவியில் புண்ணியம் சேர்த்து இறந்து சொர்க்கத்தில் செலவு செய்து தீர்த்துவிட்டு மறுபடியும் பிறந்து புண்ணியம் சேர்த்து இறந்து சொர்க்கத்தில் செலவு செய்து தீர்த்துவிட்டு மறுபடியும் பிறந்து திரும்ப திரும்ப அதையே செய்கிற ஒரு பிறவி சுழல் தான் இந்திய பௌராணிக மதத்தின் உலக சித்திரம். இந்த பௌராணிக மதத்தின் தெய்வங்களுக்கு பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதை தவிர வேற வேலை எதுவும் கிடையாது. ஒரு சராசரி ஹிந்துவின் உலக சித்திரம் இதுதான். இந்த பௌராணிக மதத்தின்படி சக மனிதர்கள் மீது அன்பு செய்தல் என்கிற ஒரு சாத்தியம் இருந்தாலும் அதை அன்பு என்று சொல்வது ஆளுங்கட்சிகள் தரும் இலவசங்களையும் மானியங்களையும் நல்லாட்சி என்று சொல்கிற ஒரு மடத்தனத்திற்கு சமம். திரும்பவும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் தரப்படுகிற இந்த சலுகைகளை நல்லாட்சி என்று சொல்வது எவ்வளவு பெரிய அபத்தம். அதுபோல ஒரு இந்திய பௌராணிகனின் நல்வாழ்க்கை என்பது புறநானூற்று புலவர் முடமோசியார் சொன்னது போல ஒரு அறவிலை வணிகம்தான். அதாவது ஒரு இந்திய பௌராணிகனின் நல்வாழ்க்கை என்பது புண்ணிய காசு சம்பாதிக்க நடத்தும் வியாபாரம்தான். இதை அன்பு என்று எப்படி சொல்வது? இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவத்திற்கும் இலக்கு ஒன்றுதான், இறைவனுடைய அங்கீகாரத்தை அபிமானத்தை சம்பாதிப்பது. ஆனால் அதை அடையும் வழி என்று இஸ்லாமும் கிறிஸ்தவமும் போதிப்பது ஒன்றுக்கொன்று முரணானது. இஸ்லாமின்படி இறைவன் என்பவன் ஒரு அரசன் போல, அந்த அரசனின் மனங்குளிரும்படி நடந்து கொள்வதுதான் ஒரு முஸ்லிமின் இலக்கு. ஆனால் கிறிஸ்தவத்தின்படி இறைவன் என்பவர் ஒரு தகப்பன், அந்த தகப்பனுடைய மனங்குளிரும்படி நடந்து கொள்வதுதான் ஒரு கிறிஸ்தவனின் இலக்கு. கேட்கும்போது இவை இரண்டுக்கும் நடுவில் எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை அப்படின்னு தோணலாம். ஆனால் நடைமுறைப்படுத்தப்படும் போது இவை இரண்டும் வித்தியாசமான சமூகங்களை உருவாக்குகின்றன. இறைவனை அரசன் என்று பார்ப்பதால் தானும் சக மனிதர்களும் வெறுமனே பிரஜைகள் என்று ஒரு முஸ்லிம் பார்க்க வேண்டியிருக்கும். ஆகவே அரசனை ஏற்றுக்கொள்ளும் தாங்கள் விசுவாசமான பிரஜைகள் என்றும், அரசனை ஏற்றுக்கொள்ளாத சக மனிதர்கள் விரோதிகள் அல்லது துரோகிகள் என்றும் ஒரு முஸ்லிம் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால தான் முகமது மறைந்தவுடன் இஸ்லாமை பரப்புவதற்கு கலீஃபாக்கள் போரையும் வன்முறையையும் கையில் எடுத்தாங்க. இன்றைய இஸ்லாமிய நாடுகளில் 90% இஸ்லாம் பிறந்து 100 வருடங்களுக்குள் படையெடுத்து கைப்பற்றப்பட்டவை என்பது வரலாறு படித்த எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் இறைவன் ஒரு தகப்பன் எனும்போது தானும் சக மனிதர்களும் இறைவனுடைய பிள்ளைகள் என்று ஒரு கிறிஸ்தவன் பார்க்க வேண்டியிருக்கும். ஆகவே தகப்பனை ஏற்கும் தாங்கள் வெறுமனே தகப்பனுக்கு அடங்கிய பிள்ளைகள் என்றும், எதிரில் நிற்கும் மனிதர்கள் வெறுமனே தந்தை சொல்ல அறியாத அல்லது அறிந்தும் கேட்காத புத்திகெட்ட சகோதரர்கள் என்றும் ஒரு கிறிஸ்தவன் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால தான் கிறிஸ்து மறைந்ததும் கிறிஸ்தவத்தை பரப்புவதற்கு அவருடைய சீஷர்கள் சுவிசேஷ பிரச்சாரத்தை கையில் எடுத்தாங்க. சொல்லப்போனால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சகோதரனாக பார்ப்பதே ஒரு பிழை. ஏன்னா அப்படி பார்ப்பது அல்லாவை அவர்களுக்கு தந்தை என்று ஆக்கிவிடும். ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கைகளின்படி அல்லாவை தந்தை என்று அழைப்பது ஒரு தேவதூஷணம். ஆனால் இங்கே அது கூட பிரச்சனை இல்லை. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சகோதரனாகவே பார்த்தாலும் இஸ்லாமியர் அல்லாதவர்களை ஒரு முஸ்லீம் எதிரியாகத்தான் பார்த்தாகணும். அதுக்காக முஸ்லீம்கள் அனைவரும் நம்ம எதிரிகளாகத்தான் பார்க்குறாங்க அப்படின்னு நான் சொல்லலை.
அப்படி பார்க்காதவங்க எல்லாரும் பேருக்கு தான் முஸ்லிம்கள் என்று மட்டும்தான் சொல்றேன். ஆனா சக மனிதனை இப்படி எதிரியாக பாவிக்க வேண்டிய ஒரு சூழல்ல அன்புக்கு எங்க இடம் இருக்கு? அப்படி இருக்கும்போது இஸ்லாமும் அன்பைத்தான் போதிக்கிறது என்று சொல்வதற்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஆனா ஒரு கிறிஸ்தவன் சக மனிதனை சகோதரனாக மட்டும்தான் பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா கிறிஸ்தவத்தின்படி அது பாவம். அதுக்காக எல்லா கிறிஸ்தவர்களும் சக மனிதர்களை சகோதரர்களாக மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படின்னு நான் சொல்லலை. சொல்லப்போனால் எல்லா மதங்களிலும் கூட்டங்களிலும் நடப்பது போல பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பேருக்கு தான் கிறிஸ்தவர்கள். ஆனால் கிறிஸ்தவனாக வாழ்கிறவன் சக மனிதனை சகோதரனாகத்தான் பார்த்தாகணும். அப்படின்னா கிறிஸ்தவம் தான் அன்பை போதிக்கிறது என்று சொல்வதுதானே நியாயம்? சரிங்க, கிறிஸ்தவம் மட்டுமே அன்பை முன்னிறுத்துகிறது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இறைவன் என்னும் தகப்பனின் மனசை குளிர வைக்கிறது தான் ஒரு கிறிஸ்தவனின் இலக்கு என்று நீங்களே சொன்னீங்க. அப்படின்னா ஒரு கிறிஸ்தவனின் நல்வாழ்க்கை என்பது ஒரு இந்திய பௌராணிகனின் நல்வாழ்க்கையை போல ஒரு அறவிலை வணிகம் தானே, ஒன்றை கொடுத்து இன்னொன்றை வாங்குற ஒரு வியாபாரம் தானே அப்படின்னு சிலர் கேட்கலாம். நிச்சயமா இல்லை. இந்திய பௌராணிகம் வலியுறுத்துகிற நல்வாழ்க்கையில் ஒருவன் நன்மை செய்வது என்பது ஒரு அரசியல்வாதி அரசியல் சாசனம் என்கிற ஒரு சட்ட இயந்திரத்திற்கு இணங்கி நடப்பது போன்றது. அதாவது திரும்பவும் ஆட்சிக்கு வரணும்னா தேர்தலில் ஜெயிக்கணும், தேர்தலில் ஜெயிக்கணும்னா அதிக வாக்குகள் பெறணும், அதிக வாக்குகள் வேணும்னா வாக்காளர்களை உச்சிக்குளிர வைக்கணும் என்கிற ஒரு நியதிக்கு ஒத்துப்போய் தனக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்வதுதான் ஒரு அரசியல்வாதியின் வாழ்க்கை. இந்திய பௌராணிகன் நல்வாழ்க்கையும் அப்படிப்பட்டதுதான். ஆனா கிறிஸ்தவம் வலியுறுத்துகிற நல்வாழ்க்கையில் ஒருவன் நன்மை செய்வது என்பது ஒரு அரசன் தனது தகப்பனுடைய இறுதி ஆசையை நிறைவேற்றுவது போன்ற ஒரு செயல். மக்களுக்கு நல்லது செய், உன்னுடைய ஆட்சியில நீதியும் அமைதியும் தழைக்கணும் என்று தனது தகப்பன் வாங்கி கொண்ட ஒரு சத்தியத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு அரசன் உழைப்பது போன்றதுதான் ஒரு கிறிஸ்தவனின் நல்வாழ்க்கை. இந்த ரெண்டுல எதுல உண்மை இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அரசியல்வாதி இலவசம் கொடுத்து பதவியை சம்பாதிக்கிறான், அரசன் நல்லது செய்து சத்தியத்தை காப்பாற்றணுங்கிற நிம்மதியை சம்பாதிக்கிறான். ரெண்டுமே ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்குற வியாபாரம் தானே என்று முதிர்ச்சியுள்ள யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சட்டத்தை நேர்மையில்லாமல் நிறைவேற்றலாம், ஆனால் சத்தியத்தை நேர்மை இல்லாமல் நிறைவேற்றவே முடியாது. தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று பைபிள் கேட்கிறது. அதாவது இறைவனுடைய அபிமானத்தை சம்பாதிப்பதற்கு மனிதர்களை பயன்படுத்திக்கொள் என்று கிறிஸ்தவம் சொல்லலை. மாறாக சக மனிதனை நேசிப்பதன் மூலமாகத்தான் ஒருவன் இறைவனையே நேசிக்கிறான். அதாவது சக மனிதனை நேசிக்கிறவன் இறைவனைத்தான் நேசிக்கிறான் என்று கிறிஸ்தவம் சொல்லுகிறது. இந்த சிறியவரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று இயேசுவே சொல்கிறார். அதாவது நியாய தீர்ப்பு நாளில் அன்புதான் ஒருவனுடைய மறுமை அல்லது முக்தியை தீர்மானிக்கும் என்பதுதான் இயேசுவின் போதனை. என்னங்க பேசுறீங்க? பைபிள்ல மட்டும்தான் அப்படி இருக்கா? எல்லா மதங்களின் புனித நூல்களிலுமே அன்பை குறித்து பேசும் இப்படிப்பட்ட வசனங்கள் எவ்வளவு இருக்கு தெரியுமா அப்படின்னு சிலர் குதிக்கலாம். நான் மறுக்கவே போறதில்லை. நிச்சயமா எல்லா மதங்களின் புனித நூல்களிலுமே அன்பை குறித்து பேசும் வசனங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. எப்படி எல்லா அரசியல் கட்சிகளின் தேர்தல் அறிக்கையிலும் ஊழல் ஒழிப்பு என்கிற வாக்குறுதி இருக்கிறதோ அதே போல. ஆனா ஒரு அரசியல் கட்சியின் தேர்தல் அறிக்கையில ஊழல் ஒழிப்பு இருக்கிறது என்பதற்காக ஊழலை ஒழிப்பதுதான் அந்த கட்சியின் கொள்கை என்று ஒரு சின்ன குழந்தையாவது நம்புமா? ஊழல் செய்து சம்பாதிப்பதற்காகவே அரசியலுக்குள் வந்தவங்களுக்கு ஊழலை ஒழிப்பது எப்படி கொள்கையாக இருக்கும்? அப்படி இருந்தும் தேர்தல் அறிக்கைகள்ல ஊழல் ஒழிப்பு ஏன் இருக்கு? ஏன்னா வெகுஜன மக்களின் ஆதரவு வேணும்னா இப்படிப்பட்ட வாக்குறுதிகளை நீங்க கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா பிஸ்னஸ் நடக்காது. இது அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனாலும் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்னா இது திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. ஏன்னா செய்யறமோ இல்லையோ இப்படிப்பட்ட விழுமியங்களை இலக்குகளாக வைத்துக் கொள்வது மனித இயற்கையிலேயே இருக்கு. அதே போலத்தான் இந்த மதங்கள் முன்வைக்கிற முக்திகளுக்கும் அன்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைனாலும் அன்பு எல்லா மதங்களின் புனித நூல்களிலும் திரும்ப திரும்ப வருது. அதற்காக அன்பு தான் இந்த மதங்களின் இலக்கு என்று நீங்க நம்புனா அரசியல் கட்சிகளின் தேர்தல் வாக்குறுதிகளை நம்புகிற பித்துக்குளிகளுக்கும் உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. கடைசியா ஒரே ஒரு கேள்வி. ஒரு கிறிஸ்தவன் இன்னொரு கிறிஸ்தவனை பார்த்து நீ எல்லாம் கிறிஸ்தவனா அப்படின்னு கேட்டா அதுக்கு பெரும்பாலும் என்ன அர்த்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த கேள்வி கேட்கப்பட்ட நபர் அடுத்தவருக்கு அநியாயம் செய்த அன்பில்லாத ஒரு சுயநல பிறவியாக நடந்திருப்பார் அப்படின்னு அர்த்தம் இருக்குமா? ஆனா ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பார்த்து நீ எல்லாம் ஒரு முஸ்லீமா அப்படின்னு கேட்டாலோ, அல்லது ஒரு Hindu இன்னொரு ஹிந்துவை பார்த்து நீ எல்லாம் ஒரு ஹிந்துவா அப்படின்னு கேட்டாலோ இதே அர்த்தம் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? முதல்ல இந்த வித்தியாசமே உங்களுக்கு ஏன் புரியுது தெரியுமா? ஏன்னா கிறிஸ்தவத்தில் மட்டும்தான் கிறிஸ்தவனாக இருப்பதும் அன்புள்ளவனாக இருப்பதும் வேறு வேறு அல்ல என்று நம்முடைய சமூகத்தின் ஆழ்மனசுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது என்பதால தான். எல்லா மதங்களுக்கும் அன்பு முக்கியம் இல்லை, அன்பை எல்லா மதங்களுமே போதிக்கிறது இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னுடைய இரையாற்றுப்படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you.